ஆகாஷ்வாணி. பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும். வாசிப்பவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள்.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுல திலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி வாரார்.
வெண்ணிலாவில் கேட்ட வேணுகானம் எப்படி கண்ணனிடம் காதல் கொண்ட ஒரு பெண்ணை வேதனை செய்கிறது என்ற பாடலை ஒரு பெண் பாடுகிறாள். அந்த பாடலின் பின்பகுதியை கவனமாக கேட்டு வந்த குந்தவை பாடல் முடிந்ததும், நல்ல கண்ணன் இந்த செந்தமிழ் நாட்டுக்கு தெய்வமாக வந்து வாய்த்தான். வெண்ணெய் உண்டு வேங்குழல் ஊதி பெண்களுடன் காலம் கழித்துக் கொண்டிருந்தால் மற்ற காரியங்களெல்லாம் என்னாவது என்றாள். மறுமொழி சொல்லாதிருந்த வானதியை பார்த்து, என்னடி மௌனம் சாதிக்கிறாய்? நீயும் கண்ணன் குழலில் மயங்கி விட்டாயா என்ன என்று கேட்டாள். அக்கா, என்ன கேட்டீர்கள் என்றாள் வானதி. என்ன கேட்டேனா? உன் கவனம் எங்கே சென்றிருந்தது? எங்கும் போகவில்லையே, உங்களிடம்தான் இருந்தது. அடி கள்ளி, ஏனடி பொய் சொல்கிறாய்? உண்மையில் உன் மனம் இவ்விடத்தில் இல்லவே இல்லை. எங்கே இருக்கிறது என்று நான் சொல்லட்டுமா? தெரிந்தால் சொல்லுங்களேன். ம், நன்றாக தெரியும். ஈழ நாட்டு போர்க்களத்துக்கு போயிருக்கிறது. அங்கே என் தம்பி ஒரு கபடற்ற பிள்ளை இருக்கிறானே, அவனை இன்னும் என்ன பொடி போட்டு மயக்கலாம் என்று உன் மனம் யோசித்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் கூறியதில் ஒரு பாதி உண்மைதான் அக்கா. என் மனம் ஈழ நாட்டுக்குத்தான் அடிக்கடி போய்விடுகிறது. ஆனால் அவரை பொடி போட்டு மயக்குவதை பற்றி யோசிக்கவில்லை. அவர் போர்க்களத்தில் எப்படியெல்லாம் கஷ்டப்படுகிறாரோ, அவருடைய திருமேனியில் எத்தனை காயம் பட்டிருக்கிறதோ, அவர் எங்கே படுத்துக் கொள்ளுகிறாரோ, என்ன உணவு சாப்பிடுகிறாரோ என்றெல்லாம் எண்ணமிடுகிறது. அவர் அப்படியெல்லாம் அங்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்க, இங்கே நான் சுகமாக உண்டு படுத்து பஞ்சனை மெத்தையில் படுத்து தூங்குவதை நினைக்கும் போது வேதனையாயிருக்கிறது. எனக்கு மட்டும் இறகுகள் இருந்தால் இந்த நிமிஷமே இலங்கைக்கு பறந்து போய் விடுவேன். பறந்து போய் என்ன செய்வாய்? அவனுக்கு மேலும் உபதிரவம் தானே செய்வாய்? ஒரு நாளும் இல்லை. அர்ஜுனனுக்கு சுபத்ரையும் கிருஷ்ணனுக்கு சத்யபாமாவும் ரதம் ஓட்டியது போல நானும் ஓட்டுவேன். அவர் பேரில் எய்யும் அம்புகளை என் மார்பில் நான் தாங்கிக் கொள்வேன். ஹே, நீ தாங்கிக் கொண்டால் அதை அவன் பார்த்து கொண்டிருப்பானா? அது அவருக்கு இஷ்டமில்லாவிட்டால் பாசறையில் காத்திருப்பேன். போர்க்களத்திலிருந்து அவர் திரும்பி வந்ததும் காயங்களுக்கு மருந்து போட்டு கட்டுவேன்.
மலர் படுக்கை விரித்து வைத்திருப்பேன். அறுசுவை உண்டி சமைத்து வைத்து அளிப்பேன். உடல் வலியை மறப்பதற்கு வீணை மீட்டி பாடி தூங்க பண்ணுவேன். இதெல்லாம் நடவாத காரியங்கள் வானதி. சோழகுலத்து வீரர்கள் போர்க்களங்களுக்கு பெண்களை அழைத்து போவதில்லை. ஏனக்கா அப்படி? அவர்களுக்கு புண்களை பற்றி பயமில்லை, அதை காட்டிலும் பெண்களை பற்றித்தான் அதிக பயம். அது ஏன்? பெண்கள் அவர்களை என்ன செய்து விடுவார்கள்? அவர்களை ஒன்றும் செய்ய மாட்டார்கள். ஆனால் உன்னை போன்ற பெண்கள் போர்க்களத்துக்கு போனால் எதிரி படை வீரர்கள் உங்களுடைய அழகைக் கண்டு மயங்கி வந்து சரணாகதி அடைந்து விட்டால் என்ன செய்கிறது? அப்போது நம் சோழ நாட்டு வீரர்கள் தங்களுடைய வீரத்தை காட்ட முடியாதல்லவா? பெண்களை கொண்டு வெற்றியடைந்தார்கள் என்ற புகழை சோழகுலத்தார் விரும்புவதில்லை. ஓ, அப்படி கூட உண்டா? எதிரி வீரர்கள் அவ்வளவு மூடர்களாயிருந்து விடுவார்களா என்ன, பெண்களின் அழகைக் கண்டு மயங்கி விடுவதற்கு? ஏன் மாட்டார்கள்? அடியே வானதி, குடந்தை சோதிடர் வீட்டிலும் அரிசிலாற்றங்கரையிலும் நாம் ஒரு வாலிப வீரனை பார்த்தோமே, ஞாபகம் இருக்கிறதா? இருக்கிறது. அதற்கென்ன? நம்மை எல்லாம் கண்டதும் அவன் எப்படி போதை கொண்டவன் போல் மயங்கி நின்றான் என்பது ஞாபகம் இருக்கிறதா? அதுவும் ஞாபகம் இருக்கிறது. ஆனால் நம்மையெல்லாம் பார்த்துவிட்டு என்று தாங்கள் சொல்லுவதுதான் தவறு. அவன் தங்களை பார்த்துவிட்டுத்தான் அப்படி மயங்கி நின்றான். பக்கத்தில் நின்றவர்களை அவன் கண்ணெடுத்தும் பார்க்கவில்லை அக்கா. வானதி, நல்ல பொய் சொல்லுகிறாய். பரிகாசம் செய்கிறாயா என்ன? இல்லவே இல்லை. நான் ஒன்று கேட்கிறேன், அதற்கு உண்மையாக விடை சொல்லுகிறீர்களா? ம், கேட்டுப்பாரேன். அந்த வாலிப வீரனுடைய ஞாபகம் உங்களுக்கு இப்போது ஏன் வந்தது? ஏய், நல்ல வாயாடியாக போய்விட்டாய் நீ. அவனுடைய ஞாபகம் வந்ததில் என்ன தவறு? தவறு என்று யார் சொன்னது? நான் சொல்லவில்லையே. அது மிகவும் இயற்கைதான். எனக்கு கூட அந்த வாலிபனுடைய கதி அப்புறம் என்னவாயிற்றோ என்று கவலைதான். ஏய், உனக்கு ஏன் அதை பற்றி கவலை உண்டாக வேண்டும்? ஏன் கவலைப்படக்கூடாது? ஒருவரை நாம் பார்த்திருந்தால் அவரை பற்றிய ஞாபகம் நமக்கு அடிக்கடி வந்தால் அவர் என்ன ஆனார் என்று தெரிந்து கொள்ள விரும்புவது இயற்கை அல்லவா? நல்ல இயற்கை. அப்படியெல்லாம் மனம் சிதறுவதற்கு நாம் இடம் கொடுத்து விடக்கூடாது. மனத்தை கட்டுப்படுத்தி வைக்க வேண்டும். அதோ கேளடி வானதி, அது என்ன பறைச்சத்தம்? அந்த குரல் என்ன சொல்லுகிறது? சற்று கவனமாக கேள், பார்க்கலாம். ஆம், தூரத்தில் எங்கேயோ வீதியில் பறை கொட்டும் சப்தமும் நடுநடுவே மனித குரல் கூச்சலிடும் சப்தமும் கேட்டது. காது கொடுத்து கவனமாக கேட்டபோது மனித குரல் கூறியது இது என்று தெரிந்தது. சத்ரு நாட்டிலிருந்து வந்த ஒற்றனொருவன் தஞ்சாவூர் கோட்டையில் பொய்முத்திரையைக் காட்டி புகுந்து உளவறிந்து கொண்டு ஓடிவிட்டான். இரண்டு பேரை மரணக் காயப்படுத்திவிட்டு தப்பிப் போய்விட்டான். வாலிப பிராயத்தினன், வாட்ட சாட்டமான தேகமுடையவன், இந்திரஜித்தைப் போன்ற மாயதந்திரக்காரன், பெரிய வல்லவரையன் வந்தியத்தேவன். அவனுக்கு அடைக்கலம் கொடுப்போருக்கு மரண தண்டனை விதிக்கப்படும். அவனை பிடித்துக் கொடுப்போருக்கு ஆயிரம் பொன் பரிசு அளிக்கப்படும். தஞ்சை கோட்டை தளபதி பழுவேட்டரையர் காலாந்தக கண்டரின் கண்டிப்பான கட்டளை.
இவ்விதம் மனித குரல் கூறி முடித்ததும் பறை தம் தம் தட தட தம் என்று முழங்கியது. குந்தவை தேவியின் திருமேனி ஏனோ நடுங்கியது. அந்தச் சமயம் தாதி ஒருத்தி வந்து, தேவி, ஆழ்வார்க்கடியார் என்னும் வீர வைஷ்ணவர் தங்களை பார்க்க வந்திருக்கிறார், ஏதோ அவசர காரியமாம் என்றாள். இதோ வந்துவிட்டேன் என்று சொல்லிவிட்டு குந்தவை கொடி ஊஞ்சலிலிருந்து இறங்கிச் சென்றாள். சோழகுல மூதாட்டியின் சந்நிதியிலிருந்து ஆழ்வார்க்கடியான் இளைய பிராட்டியின் மாளிகைக்கு புறப்பட்டுச் சென்றான். வழியில் பழையாறை வீதிகளில் கண்ட காட்சிகள் அவனுக்கு மிக்க உற்சாகத்தை அளித்தன. கண்ணன் பிறந்த திருநாளை இந்த ஜனங்கள் எவ்வளவு குதூகலமாக கொண்டாடுகிறார்கள். வைஷ்ணவம் இந்த சோழ நாட்டில் நிலைத்து நின்று பரவப்போகிறது என்பதில் ஐயமில்லை. சைவ சமயத்துக்கு இங்கே செல்வாக்கு பெருகுவதற்கு பல காரணங்கள் உண்டு. நூறு வருஷ காலமாக சோழகுலத்து மன்னர்கள் புதிய புதிய சிவாலயங்களை நாடெங்கும் நிர்மாணித்து வருகின்றார்கள். மூவர் பாடிய தேவார பாசுரங்கள் அந்த கோயில்களின் மூலமாக பிரச்சாரம் செய்யப்பட்டு வருகின்றன. சிவாலயங்களில் தேர் திருவிழாக்கள் சிறப்பாக நடத்தப்படுகின்றன. இப்படியெல்லாம் இருந்தும் திருமாலின் பெருமைக்கு யாதொரு குறையும் ஏற்படவில்லை. விஷ்ணுமூர்த்தியின் ஒன்பதாவது பரிபூர்ண அவதாரமாகிய கண்ணன் மக்களின் இதயத்தை கவர்ந்து விட்டான். கோகுலத்திலும் பிருந்தாவனத்திலும் வடமதுரையிலும் எம்பெருமான் நிகழ்த்திய லீலைகள் இவர்களுடைய உள்ளத்தில் குடிகொண்டு விட்டன. அம்மம்மா, எத்தனை பாகவத கோஷ்டிகள், எத்தனை வீதி நாடகங்கள், எத்தனை விதவிதமான வேஷங்கள்! ஆம், முன்னம் நாம் பார்த்ததைக் காட்டிலும் இப்போது அதிகமாகவே இருந்தன. கோஷ்டிகளைச் சூழ்ந்து நின்று வேடிக்கை பார்ப்போரின் கூட்டமும் ஆரவாரமும் கூட அதிகமாகவே இருந்தன. பழையாறையைச் சுற்றிலும் இருந்த கிராமங்களிலிருந்து புதிய புதிய நாடக கோஷ்டியினர் வந்து கொண்டே இருந்தார்கள். நாடக கோஷ்டி ஒன்றில் வசுதேவர், தேவகி, கிருஷ்ணன், பலராமன், கம்சன் ஆகியவர்கள் வேஷம் தரித்துக் கொண்டு வந்தார்கள். பாட்டும் கூத்தும் வேஷக்காரர்களின் பேச்சும் இந்த கோஷ்டியில் அதிகமாயிருந்தபடியால் ஆழ்வார்க்கடியான் சற்று நேரம் நின்று கவனித்தான். அப்போது கிருஷ்ணனுக்கும் கம்சனுக்கும் சம்வாதம் நடந்து கொண்டிருந்தது. கிருஷ்ணன் வேஷம் பூண்டிருந்தவன் சிறுபிள்ளை. அவன் மழலை சொல்லினால் கம்சன் செய்த குற்றங்களை எடுத்துக் கூறி வா என்னோடு சண்டைக்கு என்று அழைத்தான். அதற்கு கம்சன் உரத்த இடிமுழக்க குரலில், அடே கிருஷ்ணா, உன் மாயாவித்தனமெல்லாம் இனி என்னிடம் பலிக்காது. உன்னை இதோ கொல்லப் போகிறேன். உன் அண்ணன் பலராமனையும் கொல்லப் போகிறேன். உன் அப்பன் வசுதேவனையும் கொல்லப் போகின்றேன். அதோ நிற்கின்றானே, உடம்பெல்லாம் சந்தனத்தை குடைத்து நாமமாக போட்டுக்கொண்டு அந்த வீர வைஷ்ணவனையும் கொன்றுவிடப் போகின்றேன் என்று கூறியதும் சுற்றிலும் நின்றவர்கள் எல்லோரும் நமது ஆழ்வார்க்கடியானை பார்த்து சிரிக்கத் தொடங்கினார்கள். கிருஷ்ணன் பலராமன் வேஷம் போட்டிருந்தவர்கள் கூட அவனை நோக்கினார்கள். கூட்டத்தில் பலர் அவனை நெருங்கி வந்து சூழ்ந்து கொண்டு கெக்கே கெக்கே என்று சிரிக்கவும் கேலி செய்யவும் ஆரம்பித்தார்கள்.
இப்பகுதியின் ஆய்வினை வழங்குகிறார் ஐங்கரன் அவர்கள்.
காதல் வயப்பட்டவர்களுடைய நிலையை வர்ணிப்பது ரொம்ப கடினம். ஆனா அதை பத்தி சொல்லாத காவியமே இல்லை. சின்ன உயிர்ல பெரிய காதல் புகுந்துகிட்டு அதை படாத பாடுபடுத்திடுது. அந்த பெரிய காதலின் உச்சத்தை, விஸ்வரூபத்தை பிரிவில நிச்சயமா பார்க்க முடியும். விவரிக்க முடியாத துயரம் கலந்த அந்த மனச்சோர்வை எழுத்துல கொண்டு வர அளப்பரிய கற்பனை ஆற்றல் இருக்கணும். பேராசிரியர் கல்கி இந்த அம்சத்திலேயும் அபார ஆற்றல் கொண்டவர். நிலா மலர்ந்த இரவினில் தென்றல் உலாவிடும் நதியில் நீல நிறத்து பாலகன் ஒருவன் குழல் ஊதி நின்றான். காலமெல்லாம் அவன் காதலை எண்ணி உருகுமோ என் உள்ளம். காற்றினிலே இப்படி ஒரு கீதம். வேதனை செய்திடும் விண்ணிலவில் இங்கு வீணன் எவன் குழல் ஊதுகின்றான்? நாதனிலா இந்த பேதை தன்னை நலிந்திடுதல் என்ன புண்ணியமோ? இந்த நெடுங்கதையில் இப்படி ஒரு வேதனை. ஈழ நாட்டுக்கு போயிருக்குது வானதியின் கவனம். குந்தவையின் குரல் அத பழையாறைக்கு திருப்புது. ஆனால் உரையாடல் அருள்மொழியை பத்தி தான். அர்ஜுனனுக்கு சுபத்ராவும் கிருஷ்ணனுக்கு சத்யபாமாவும் ரதம் ஓட்டின சம்பவங்களை பத்தி பேச்சு வருது. அந்த ரெண்டு பெண்களும் தேர் ஓட்டின வரலாறுகளை பார்க்கலாமா? கிருஷ்ணரின் மனைவி சத்யபாமா நரகாசுர வதத்துல தேரோட்டியாயிருந்து கணவரின் தெய்வீக பணியில் பங்கேற்றார். இந்த வதத்தின் உட்பொருள் பூமியின் சமநிலையை நிலைநாட்டுவது. சுபத்ரா பலராமன் கிருஷ்ணன் ரெண்டு பேருக்கும் சகோதரி. அவளை துரியோதனனுக்கு கொடுக்க விரும்பினான் பலராமன். கிருஷ்ணனும் அர்ஜுனனுக்கு மணமுடிக்க உறுதியாயிருந்தான். அதுக்கு ஒரு உபாயம், சுபத்ரா தேரோட்டி வந்து அர்ஜுனனை அழைச்சுக்கிட்டு போயிடுறது. இதனால அவளை பலவந்தமா கடத்திக்கிட்டு போயிட்டான் என்கிற கெட்ட பேரு வராது இல்லையா? வடமதுரை தில்லிக்கு தெற்கே நூற்று எண்பத்தி நான்கு கிலோமீட்டர். மதுரா கண்ணன் பிறந்த தலம். பிருந்தாவனம் வடமதுரைக்கு வடக்கே பதினைந்து கிலோமீட்டர். கிருஷ்ணன் ஆடி பாடி ஆனிரை மேய்ச்சி கழிச்ச பகுதி. கோகுலம் பலராமன் பிறந்த தலம். வடமதுரைக்கு தென்கிழக்கே ஒன்பது கிலோமீட்டர். இந்த இடங்கள் எல்லாம் எம்பெருமான் நிகழ்த்திய லீலைகளை பழையாறை வீதிகள்ல கண்டு பரவசப்படுறான் திருமலையப்பன். அவன் வருக நாடக கோஷ்டியும் கவர்ந்துடுது.
பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள். வாசித்தவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள். ஆய்வினை வழங்கியவர் ஐங்கரன் அவர்கள். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.